வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மகானும் இந்த நான் யார் தத்துவத்தை எழுதியிருக்கிறார்கள். மற்றவர்களை நீ யார் என்று கேட்டிருக்கிறோமே தவிர நம்மை நாமே சுய விசாரணை செய்து கொண்டதில்லை. அதுதான் நான் யார் என்ற தத்துவம். அதிலே நமக்கு விளங்கக்கூடிய தெளிவு எது என்று சொன்னால், அனைத்தும் அணுக்களாலான தொகுப்பு. ஜடப்பொருளாக இருந்தாலும் சரி, ஜீவப்பொருளாக இருந்தாலும் சரி, அணுக்களாலான தொகுப்பே தவிர வேறில்லை. அந்த அணுக்களோ விண்ணினாலானது. விண் என்பது சுத்த வெளி என்று சொல்லப்படுகின்ற அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கின்ற பேராதார பெருவெளியின் தன்மாற்றத்தில் வந்தது என்று வருகிற போது அனைத்து சிவன்களும் அவனுடைய தோற்றம்தான் என்பதை உணர்ந்து கொள்வதற்காக அருட்தந்தையும் நான் யார் தத்துவத்தை சொல்லியிருக்கிறார் எளிமையான தமிழ் மொழியில். அதை அடிப்படையாக கொண்டு ஒரு பாடல், கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல். நான் யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், தாயார் மகன் யார் தெரியார், தந்தை என்பார் அவர் யார் யார், நான் யார், நான் யார், நீ யார், உறவார் பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ, வருவார் இருப்பார் போவார் நிலையாய் வாழ்வார் யார் யாரோ, நான் யார், நான் யார், நீ யார், உள்ளார் புசிப்பார் இல்லார் பசிப்பார் உதவிக்கு யார் யாரோ, நல்லார் தீயார் உயர்ந்தார் தாழ்ந்தார் நமக்குள் யார் யாரோ, அடிப்பார் வலியார் துடிப்பார் மெலியார் தடுப்பார் யார் யாரோ, எடுப்பார் சிரிப்பார் இழப்பார் அழுவார் எதிர்ப்பார் யார் யாரோ, எதிர்ப்பார் யார் யாரோ, நான் யார், நான் யார், நீ யார், பிணியார் வருவார் மருந்தார் தருவார் பிழைப்பார் யார் யாரோ, உயிரார் கிடப்பார் உடலால் மன்னிக்கணும், உயிரார் பிறப்பார் உடலால் கிடப்பார் துணையார் வருவாரோ? நரியார் நாயார் கடிப்பார் முடிப்பார் நாளைக்கு யார் யாரோ? பிறந்தார் இருந்தார் நடந்தார் கிடந்தார் முடிந்தார் யார் யாரோ? முடிந்தார் யார் யாரோ? நான் யார், நான் யார், நீ யார்? வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளியில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் நல்ல முறையில் படித்து சிறந்த முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் சூக்கமுமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.